ஹாய் எல்லாத்துக்கும் குட் நைட்டு தான் சொல்லணும். ஸோ காலையிலேருந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க, சரிங்களா? இப்போ என்னோட அவுட்ஃபிட் மட்டும் காமிச்சிடுறேன். இந்த ஃப்ராக் மாதிரி இருக்கிற என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்கு? ஐயோ, எப்படி இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இப்போ என்னன்னா, நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கானா? நிறைய கஸ்டமர் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு டைரக்டாவே வந்து வாங்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானே திடீர்னு யாரா அது அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டேன், ஷாக் ஆகி போயிட்டேன், சரிங்களா? நான் இன்னைக்கு வந்து என்ன பிரைட்டா தெரியறேன்னா, எப்பயுமே லைட் ஆஃப் பண்ணி வச்சிருப்பேன். இன்னைக்கு ஃபுல் லைட் எரியுதா? சரிங்களா? செமையா இருக்குல்ல? இப்பதான் ஆஃப் பண்ண போறேன். கிட்ட வந்தா இன்னும் பிரைட்டா இருக்கிறேன்ல, செமையா இருக்கு. ஸோ ஆஃப் பண்ணிட்டேன் உறவுகளே, சரிங்களா? இதுதான் நார்மல் லைட்டு, இதுவும் மேலே இருக்கும், சரிங்களா? நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு வந்து வாங்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலனா மெசேஜ்னாச்சும் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து ஒருத்தர் கேட்கவே இல்லை, அவங்க பாட்டுக்கு ரெண்டு பாட்டில் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. என்னதான் எனக்கே அதிசயமா இருந்துச்சு. ஆனா ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு, சரிங்களா? எதுக்காக போராடுறோமோ அந்த விஷயம் ஈஸியா நடக்கும்போது நல்லா இருக்கு. ஸோ எனக்கு ஹாப்பி தான். ஏன்னா நம்ம ப்ராடக்ட் வந்து நேராக டைரெக்டாக நீங்கள் வந்து வாங்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லலாம் இல்லையா, அக்கா நான் வந்து சேனல் பார்த்துட்டு தான் வரேன்னா எனக்கும் ஹாப்பியாக இருந்திருக்கும். நான் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அது ஏன் சொல்லாமல் போறீங்கன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்கு காய்ஸ், சரிங்களா? சேனல்ல இருந்து பார்த்துட்டு வரீங்கன்னா கொஞ்சம் சொல்லிட்டு இது பண்ணுங்க, எனக்கும் ஹாப்பியா இருக்கும்ல, வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம கிட்ட வந்து வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு தெரியுது யாருமே சொல்லி வரல, வீடியோஸ் பார்த்து தான் வராங்கன்னு. ஆர்கானிக் ப்ராடக்ட் நீங்க தானே சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் கூட ஒரு 7:30 மணி இருக்கும், ஒரு முஸ்லீம் வீடு வந்திருந்தாங்க. அவங்க கரெக்டா கேட்டுட்டு வந்துட்டாங்க. கடை அட்ரஸ் கண்டுபிடிச்சுதான் வந்திருக்காங்க, யாரும் சொல்லி வரல. அதனால நான் சொல்றேன், யாராவது சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிஸ் தயவு செய்து அக்கா நான் உங்க சேனலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கறதுனாச்சும் சொல்லுங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தோஷமா இருக்கும், சரிங்களா? மித்தபடி நம்மளோட ப்ராடக்ட் பரவாயில்ல, இப்பெல்லாம் வந்து வேற லெவல் டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி காய்ஸ். இதுக்கு வந்து நான் என்ன ஒரு இது கொடுக்க போறேன்னு தெரியல. கண்டினியூஸா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு ஃபீட்பேக் சொல்லிட்டே இருக்கீங்க. உங்க எல்லா ஃபீட்பேக்கும் நான் எடுத்துட்டு தான் இருக்கேன். கம்பல்சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அக்கா, கொஞ்சம் ஏதாச்சும் பிஸியா இருந்திருந்தால் மன்னித்து கொள்ளவும், சின்ன பொண்ணுன்னு நினைச்சு மன்னிச்சு விட்டுருங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பா ஃபியூச்சர்ல வந்து எல்லாமே முடிச்சாச்சு காய்ஸ். இப்போ வந்து கடை துணி இருக்கு, சரிங்களா? நாங்கள் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. போயிட்டு வீட்டில் ஃபுல்லாவுமே துவைக்கணும். டவல்ல இருந்து எல்லாமே துவைச்சு முடிச்சுட்டு சமைக்கணும். ஏதாச்சும் தோசை, இட்லி இந்த மாதிரி செய்யணும். இன்றைக்குமே மளிகை கடை சாத்திட்டாங்க, சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ண முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா இதோட முடித்து கொள்ளலாம். எல்லாரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்குங்க, சரிங்களா? இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு, சரிங்களா? ஓகே காய்ஸ், வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ண முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுறேன். வீட்டுக்கு வந்துட்டேன். துணி துவைக்கணும். இந்த டவலை மெயினாக துவைச்சி வைக்கணுங்க, இந்த டவலை, சரிங்களா? ஸோ எல்லாம் துவைக்க போட்டுருவோம். அம்மாடி, சோபாக்குள்ளேயே போய் அமுங்கிக்கிச்சு. ஸோ துவைக்க போடுவோம் உறவுகளை. அப்புறம் இட்லி ஊற்றணும், சரிங்களா? துவைக்க போட்டுட்டு வந்து இட்லி ஊற்றணும். மதியானம் வச்ச சாம்பார் இருக்குது. அப்புறம் ஏதாவது சட்னி கிட்ட அரைக்கணும் காய்ஸ், சரிங்களா? ஸோ நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு இட்லி எல்லாமே ஊற்றலாம். கடை துணி தான் மெயினாக துவைக்கணும். ஏன்னா கடை ஆஃபர் போட்டிருக்கறனால யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டே இருப்பாங்க. சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடித்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம். எல்லாத்துக்கும் டாட்டா, பாய், குட் நைட். எல்லாரும் தூங்குங்க, ஸ்வீட் ட்ரீம்ஸ். டாட்டாங்க.